ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதோட எடுக்கலாம் தான் பார்த்தேன், ஆனால் முடியல, அதான் போட முடியல, கோச்சிக்காதீங்க. சரி ஓகே, முந்தானத்து கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிற அந்த மூணு பேர் யாருன்னு பார்க்கலாமா? சுனில், வின்சி அண்ட் எஸ்தர். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்ட்டாக வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னது? இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்க போகிற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேர் நம்ம வீடியோவில் நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஒரு 5 பேத்துக்காவது நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சா ஒரு ரெட் ஆட்டின்னு போட்டு விடுங்க கமெண்ட் பாக்ஸில். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அம்மா தாயே பரமேஸ்வரி, நல்லபடியா என் மவனும் மருமகளும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது போதும் எனக்கு.
அம்மா, அப்பா எங்கம்மா?
உள்ளதாண்டா இருக்காரு.
கூப்பிடுங்கம்மா.
பாண்டி, உங்க அப்பா தான் கோவத்துல இருக்காருன்னு சொன்னேன்ல, சமாதானம் ஆக கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் பொறுமையா இருங்கப்பா.
தமிழு, ஏமா நீ இப்படி உட்காந்துருக்க? கவலைப்படாதம்மா, இனிமே இதுதான் உங்க வீடு, சரியா?
விடுங்க மதனி, என்ன இருந்தாலும் வேலை செய்ய வந்தா இப்ப வீட்டுக்கு மருமகளா ஆயிட்டா, அதான் சங்கடப்படுறா போல. இல்ல தமிழே?
தமிழு, அப்படிலாம் சங்கடப்படாதம்மா. நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். நீ வேலை செய்ய வரப்பையும் நான் என் பொண்ணு மாதிரி தான் நினைச்சேன், சரியா? நீ இப்போ என் மருமகளாவே வந்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். பாண்டி, நீயும் சந்தோஷமா இருக்கணுமா, அதுதான் எனக்கு வேணும்.
ஜோதி, ஜோதி, இங்க வாடி.
என்னம்மா சொல்லுமா?
ஏண்டி உன்ட்டு என்ன எடுத்துட்டு வந்து சொன்னேன்? ஜோடியா வந்திருக்காங்க, பால் பழம் கொடுக்க வேணாமா? போய் எடுத்துட்டு வா போ.
ஆமா, இதுங்களுக்கு பாலும் பழம். ச்சே, என்ன பண்ணி தொலையுது? எடுத்துட்டு வந்து தொலைஞ்சு தானே ஆகணும். சரிம்மா, அந்த எடுத்துட்டு வரேன்.
பாண்டி, தமிழ், நடந்தது நடந்துச்சு. இந்த சங்கடத்தை மனசுல வச்சுட்டு நீங்க வாழ்க்கைய ஆரம்பிக்காம இருக்கக்கூடாது, சரியா? எல்லாம் சரியா போயிடும். நீங்க உங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சு சந்தோஷமா இருக்கணும், புரியுதாப்பா பாண்டி?
அம்மா, நானும் தமிழ்ச்செல்வி கழுத்துல தாலி கட்டணும்னு நினைக்கல, வேற வழி தெரியல. ஏன்னா நானும் தமிழ்ச்செல்வி காதலிச்சிருக்கோம். அது எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. அவளை ஏமாத்த மனசு வரல, பாவம், அதனாலதாம்மா பண்ணிட்டேன்.
டேய் பாண்டி, பழசெல்லாம் பத்தி இப்ப பேசாத. இப்போ உனக்கும் தமிழ்செல்விக்கும் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அடுத்தது உங்க வாழ்க்கை என்னமோ அதை தான் பார்க்கணும், சரியா? வேற எதை பத்தி யோசிக்க கூடாது. தமிழ்செல்வி, உனக்கும் தாம்மா.
என்ன மதனி, அதுங்க என்ன சின்ன பிள்ளைங்களா? அதுங்களே கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு. எல்லாம் நடந்துக்குங்க, விடுங்க விடுங்க.
இந்த தமிழ்ச்செல்வி, பால் பழம் சாப்பிட்டு மாமாட்ட கொடு.
ம் சரி.
தமிழ்ச்செல்வி, என்னாச்சு என்னாச்சு?
என்னம்மா தமிழ்செல்வி?
ஒண்ணும் இல்ல, ரொம்ப சூடா இருந்துச்சு, நாக்கு சுட்டுருச்சு.
என்னாச்சு? சுட்டுருச்சா? என்ன ஜோதி, நல்லா ஆத்தி எடுத்துட்டு வர மாட்டியா?
நான் வேணும் தான் எடுத்துட்டு வந்தேன். உன் பொண்டாட்டிக்கு சுட்ட உடனே துடிக்கிறியா? ஆளை பாரு. ஐயோ இல்ல மாமா, ஆத்தி தான் கொண்டு வந்தேன். தமிழ்செல்வி சாரி சாரி, கொண்டு ஆத்தி கொண்டு வரேன்.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், போதும் எனக்கு.
என்ன தமிழ்செல்வி, ரொம்ப வலிக்குதா? ரொம்ப சுட்டுருச்சா?
இல்ல இல்ல பரவாயில்ல.
ஆளை பாரு, என் பொண்ணு அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இவ அனுபவிக்கிறா. தாங்கு தாங்குன்னு தாங்குறான் பாரு. சே, இதெல்லாம் பார்க்கவே முடியல. சரி சரி, மாப்பிள்ளைக்கு பாலை குடுமா.
ம், போதும் எனக்கு.
சரி சரி, ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு ரூமுக்கு போங்க. பாண்டி, தமிழை ரூமுக்கு கூட்டு போ, சரியா?
ஆ சரிம்மா, வா தமிழ் போலாம்.
எப்படியோ லக்ஷ்மி, உன் புண்ணியத்துல என் மவனும் மருமகளும் என் கூடயே வந்துட்டாங்க. உனக்கு தான் நன்றி சொல்லணும்.
என்ன மதனி, பாண்டி என் மகன் மாதிரி தானே, இதுக்கு போய் நன்றி சொல்றீங்க? விடுங்க விடுங்க.
சரி லக்ஷ்மி, அடுத்த காரியம்லாம் பண்ண வேண்டியதான். அடுத்தது அதுங்களுக்கு ரெண்டுத்துக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணணும். அந்த வேலையை நான் போய் பார்க்குறேன். இதே மாதிரி சந்தோஷத்தோட என் குடும்பமும் விருத்தி அடையணும். அதுக்கான வேலையை பார்ப்போம். சரி, நான் வாரேன்.
எம்மோ, என்னம்மா அத்தை ஏதோ சொல்லிட்டு போகுது? சாந்தி முகூர்த்தமா? அதெல்லாம் நடக்கவே கூடாது.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற? அதுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சாந்தி முகூர்த்தத்தை நடக்காம என்ன பண்ண சொல்ற?
ஓ, என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. கல்யாணம் தான் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கல. இதுங்க ரெண்டு வாழ போற வாழ்க்கை என் கையில. அதுங்க என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது ஏன் முடிவு. அதனால நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு பாண்டி மாமாக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கவே கூடாது. நீ தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டேன். தப்பா எதுவும் நடந்துச்சு அப்புறம் என்ன உசுரோடே பார்க்க மாட்டேன்னு நினைச்சுக்கோ.
அடியாத்தே, இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? மதனி என்னமோ சாந்தி முகூர்த்தம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு போயிட்டு இருக்கு. என்னத்தை செய்ய, ஏதாவது யோசிக்கணும். இந்த லட்சுமி மூலையில ஏதாவது லைட் எரியும், பாப்போம். எப்படியாவது இந்த சாந்தி முகூர்த்தத்தை இன்னைக்கு தடுத்தே ஆகணும். இல்லைன்னா நம்ம வில்லி கேரக்டருக்கு செட் ஆவோமா?
எஸ்தரு. அட லதாக்கா, என்னக்கா சொல்லுங்கக்கா. உன்னை பார்க்கலாம் தான் ரொம்ப நேரம் இங்க காத்துட்டு இருக்கேன் எஸ்தரு. என்னக்கா சொல்லுங்கக்கா. எஸ்தரு, நீ அந்த பண்ணையார் வீட்டுல தானே வேலை செய்யற? ஆமாக்கா, அவங்க பண்ண கணக்கெல்லாம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்க்கா. ஏன்க்கா என்னக்கா? எஸ்தரு, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமா? என்னக்கா சொல்லுங்கக்கா. எஸ்தரு, உனக்கே தெரியும் தமிழ் செல்விக்கும் பண்ணையார் மௌனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுடி, தெரியும்ல? ஆமாக்கா, பண்ணையார் வீட்டுல என்னமோ இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். நான் வேலைக்கு போல, என்ன வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் நாளைக்கு தான்க்கா வேலைக்கு போவேன். ஆமாண்டி, அவளை ஏத்துக்கிட்டாங்களாம். நீ என்ன பண்ற, எனக்கா ஒரு உதவி செய்யுடி. என்ன உதவி சொல்லுக்கா. எஸ்தரு, நாளைக்கு நீ வேலைக்கு போனீன்னா அங்க தமிழ் எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு எனக்கு செய்தி சொல்லுடி. எனக்கு யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. நீ தான் பண்ண வீட்டில் போயிட்டு போயிட்டு வர, அதாண்டி கேட்குறேன். எனக்கா இந்த ஒரு உதவி செய்ய எஸ்தரு. லதாக்கா, நான் பண்ணையார் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்க்கா. அவர் பண்ணையில வேலை பார்ப்பேன், கணக்கு வழக்கு பார்ப்பேன், அம்பிட்டு தான்.
சரிடி, கொஞ்சம் ஒரு எட்டு ஏதாவது விஷயம் இருந்தா போய் பாப்பில வீட்டில், அப்ப எதுவும் பார்த்துட்டு வாடி.
சரிக்கா, அவர் வீட்டில் எதுவும் கணக்கு வழக்கு பார்க்கணுன்னா எடுத்துட்டு வர சொல்லுவாரு. அப்படி இப்படி சாக்கு கிடைச்சாதான் நான் போவேன். நான் பார்க்குறேன்க்கா.
எனக்கு மனசே அடிச்சுக்குதுடி. அந்த பிள்ளை என்ன பண்ணுமோ, என்ன பாடுபடுதோ, என்ன தவிக்குதோன்னு. அதுக்கு தான் உன்கிட்ட உதவி கேட்குறேன். நீ இதை யார்கிட்டையும் சொல்லிடாத எஸ்தரு.
சரிக்கா, எனக்கு புரியுது. அக்கா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பண்ணையார் குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அவங்க அத்தை தான் ஒரு மாதிரி. மற்றபடி அந்த அம்மா பண்ணையார், அதை விட பாண்டி என்ன ரொம்ப ரொம்ப தங்கமானவர்.
எஸ்தரு, எனக்கும் அது தெரியும்டி. ஆனால் நம்மளாம் ஏழைப்பட்டவங்க, அவ்வளோ பெரிய வீட்டில் எப்படி போய் வாழ்றது சொல்லு? அவளுக்கு ஒரு விவரமும் தெரியாது. இப்போ நீ தான் கொஞ்சம் உதவி செய்யணும் எஸ்தரு. வீட்டுக்கு எதுவும் போகணுன்னா நான் விசாரிச்சேன்னு சொல்லுடி. அவளை பக்குவமாக நடந்துக்க சொல்லு, சரியா? அனுசரித்து போக சொல்லுடி. நான் பெத்த மனசு அதான் கேட்காம உன்கிட்ட கேட்குறேன், சரியா எஸ்தரு?
சரிக்கா, நான் தமிழ் செல்வியை பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் விசாரிச்சிங்கன்னு சொல்கிறேன், சரியா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் வேலையை பாருங்க. அவர் அங்கே நல்லா இருப்பா, எந்த பிரச்சனையும் வராது. நம்மளா தேடி பார்த்தா கூட அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டார். அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருக்கா, சரியா?
ரொம்ப ரொம்ப நன்றி எஸ்தரு. எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செஞ்சிரு, சரியா? அவங்க நல்லா இருக்கான்னு கேள்விப்பட்டா போதும், எனக்கு வேற எதுவும் வேணாம் எஸ்தரு.
சரிக்கா, நான் கேட்டு சொல்கிறேன், நீங்கள் போங்க.
சரி எஸ்தரு, அப்புறம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரியாது நான் உன்கிட்ட சொன்னது, சரியா? தமிழ் செல்வி அப்பா முன்னாடி எதுவும் தமிழை பற்றி பேசிடாத வந்தனா கூட, சரியா? எதாக இருந்தாலும் என்கிட்ட தனியாக சொல்லு, நான் வாரேன்.
ஆஹா, மதனி இங்கே தான் நிற்கிது, பேசிடுவோம். மதனி, மதனி.
சொல்லு லக்ஷ்மி. என்ன லக்ஷ்மி?
என்ன மதனி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவா லக்ஷ்மி, நைட்டு ரெண்டு பேத்துக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
மதனி சொன்னா கேளுங்க, இப்ப சாந்தி முகூர்த்தம் வேணாம்.
என்ன சொல்ற லட்சுமி? நீ ஏன் இப்படி சொல்ற? அடுத்த சம்பிரதாயம் நடத்த வேணாமா? ஒரு புள்ள குட்டி வந்தாதான் அவர் மனசும் மாறும்ல.
மதனி, அதுக்கு சொல்லல, எனக்கும் ஆசை இல்லையா பாண்டிக்கு குழந்தை குட்டியெல்லாம் பிறக்கணும்னு. மதனி, இது ஆடி மாசம், நம்மளே வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணோம். இப்போ ஒண்ணு சேர்ந்தா சித்திரையில குழந்தை பிறக்காதா?
ஆமா லட்சுமி.
அதுக்கு தான் மதனி சொல்றேன், புதுசா கல்யாணம் ஆனவங்களே ஆடி மாசம் பிரிச்சு வைப்போம்ல, அதை மறந்துட்டீங்களா நீங்க? நம்ம வேற வழி இல்லாம கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். இதே ஜோதி கழுத்துல தாலி கட்டியிருந்தாலும் நான் இதே தான் சொல்லியிருப்பேன். அப்புறம் உங்க இஷ்டம். நம்ம ஆடியில ஒண்ணு சேரக்கூடாது, நம்ம உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
அட ஆமா லக்ஷ்மி, ஆடி மாசம் ஒண்ணு சேரக்கூடாதுல, இதை நான் மறந்தே போயிட்டேன் பாரு.
மதனி, எல்லாம் நம்ம பிள்ளைங்க நன்மைக்காக தான் சொல்கிறேன், அதுக்காக தான் சொன்னேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆடி மாசத்துல சேர வேணாம், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் முடிவெடுக்கிறது தான்.
பரவாயில்ல லட்சுமி, நீ அதை சொன்னி புரிய வச்சியே. நான் ஏதோ ஒரு ஆர்வத்துல சீக்கிரம் பாண்டிக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக முடிவெடுத்தேன். சரி சரி, இன்னும் ஆடி முடிய என்ன 10 நாள் தானே இருக்கு. அது வரைக்கும் தமிழ் செல்வி என் ரூம்ல படுத்துக்கிட்டும். என்ன சொல்ற லட்சுமி?
சரிங்க மதனி, இன்னும் 10 நாள் தானே இருக்கு, அப்புறம் ஜாம் ஜாம்னு பண்ணிக்கலாம் விடுங்க. அப்ப சரி, தமிழ் செல்வியை உங்க ரூம்லயே படுக்க வச்சுக்கோங்க, சரியா?
ஆ சரி லட்சுமி. அப்புறம் அந்த தமிழை கொஞ்சம் சமாதானப்படுத்து, ஜோதி விட்டு பேச சொல்லு. பாவம் ஒரே சங்கடத்துல இருக்கா.
என்ன பண்றது மதனி, அவங்க ஆத்தாவும் அவங்க அப்பாவும் சேர்த்துக்கலங்கிற கவலையில இருப்பா. நம்ம என்ன சொன்னாலும் ஆக போறது இல்ல, அது தானா சரியா போயிடும். அங்க கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்தா, இங்க நல்லா ஜம்முன்னு வாழ்க்கை தான் அமைய போகுது. இதுக்கு மேல அவளுக்கு என்ன வேணும்? எல்லாம் மாறிடுவா மாறிடுவா.
லக்ஷ்மி, அவங்க வீட்டில் காசு பணம் இல்லாட்டியும் அவங்க நல்ல குடும்பம்டி. அது இல்லாமல் தமிழ் செல்வி நல்ல பக்குவமான பொண்ணு, உனக்கே தெரியும். அந்த பொண்ணு வந்தது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்த மாதிரி தான். பாரேன், இனிமேல் நம்ம வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
நடக்கும் நடக்கும்டி. என் மவளை ஒதுக்கி வச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கார நாயை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமியா மகாலட்சுமி இருக்கு இருக்கு. இதுக்கப்புறம் தான் உங்க குடும்பம் சின்ன பின்னமா போக போகுது பாருங்க. அடியே மருமவளே மருமவளே, செத்த இங்க வாடி.
சொல்லுங்க தே, என்ன தே?
அடியே மருமகளே, வாயெல்லாம் நம நமன் இருக்கு. நல்லா சுட சுட ருசியா மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டு வாயேன்.
இப்போ வாத்தே?
அட ஆமாண்டி, இப்பதான் நல்லா சூடா சோறு வடிச்சு மீன் குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வா. நல்லா காரம் சாரமா இருக்கணும், சரியா?
அட சரிங்க தே, நீங்க சொல்லி நான் செய்யாம இருப்பேனா? இந்த ரீட்டா 10 நிமிஷத்துல மீன் குழம்பு வச்சிருவேன். வச்சு சுட சுட எடுத்துட்டு வரேன். இங்கேயே உட்காந்துங்க தே.
சரி மருமகளே, போய் எடுத்துட்டு வா. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம மருமக ஒரு வேலைக்காரியாவது இருக்காளே, சொன்னோடனே செஞ்சுட்டு வரேங்கிறாளே. ம்.
அத்தே இந்தாங்க தே, சுட சுட மீன் குழம்பு சோறு சாப்பிடுங்க தே.
அடியே ரீட்டா, பரவாயில்லையே, சொன்ன மாதிரி 10 நிமிஷத்துல மீன் குழம்பு தயார் பண்ணிட்ட. குடு குடு. ம். ஆனா மீன் வாடையே வரலடி, என்னடி ரகசியம் அது?
அதெல்லாம் அப்படிதான் அத்தே, நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம் சரி சரி. ம் நல்லாவே இருக்குதுடி. அது சரி, மீன் துண்டே சரியா தெரிய மாட்டுதே.
அதுவா அத்தே, நல்ல மீன்லாம் கரைஞ்சிருச்சு, ஆனா ருசியா இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாண்டி ஆமாண்டி, இது ஒரு புது விதமான டேஸ்டாக தான் இருக்கும். ம். ஆ நல்ல மீன் குழம்புரி, நல்லா இருந்துச்சுடி மருமகளே. வயிறு முட்டை சாப்பிட்டேன். ஐயோ.
அத்தை சாப்பிட்டோன்னே உட்காந்துருந்தீங்கன்னா செமிக்காது, கொஞ்சம் நடங்க அத்தே, செரிமானம் ஆயிடும்.
அப்படியாடி, உண்மையாடி? சரி சரி, நான் அந்த வீட்டுக்குள்ளேயே நடக்கிறேன், நீ போய் உன் வேலையை பாரு. ம்.
ஆ சரிங்க அத்தே.
பரவாயில்ல பரவாயில்ல, சொன்னோடனே செஞ்சுட்டு இருந்தா. எங்க ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சேன், ஓரளவு செய்யறா. ம். நம்ம இவ்வளோ வீட்டை விட்டு துரத்துற வரைக்கும் ஒரு வேலைக்காரியா இருக்கட்டும்.
தமிழ் செல்வி, ஏன் தமிழ் செல்வி இன்னும் அழுதுகிட்டே இருக்க? ஆமா, நீ ஏன் கீழே உட்காந்துருக்க? பெட்டில் உட்கார வேண்டியதானே?
இல்ல வேணாம், நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
தமிழ் செல்வி, நீ ஒன்றும் கூச்சப்படாத. இனிமே இது உன் ரூம். நான் கூட பிடிக்கலன்னா சொல்லிடு, இந்த ரூம் சைடு வரமாட்டேன். ஆனா நீ சந்தோஷமா இருக்கணும். தமிழ்செல்வி, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். என்னை மன்னிச்சிரு தமிழ்செல்வி, நான் வேணும்னே பண்ணல. உன்னை காதலிச்சது எனக்கு ஞாபகம் இல்லைதான். ஆனா உன்னை நான் ஏமாத்தணும்னு நினைக்கவே கிடையாது. சரியா? என் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, நீ என்னை எப்படி காதலிச்சிருப்பேன்னு. உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நானாவது மறந்துட்டேன். ஆனா நீ எதுவுமே மறக்காம மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிட்டு இருந்திருப்பேல. உன்ன மாதிரி நல்ல பொண்ணை ஏமாத்தக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். மற்றபடி எதுவும் இல்லை தமிழ்செல்வி, என்னை தப்பா நினைச்சுக்காத.
நான் யாரையும் தப்பா நினைக்கல. இப்போ என் வருத்தம் எல்லாம் எங்க ஆத்தா அப்பா மட்டும்தான். அவங்க இந்த ஊர்ல இருக்கவங்க எவ்வளோ அவமானப்படுத்துவாங்க. காசுக்காக பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலும் எவ்வளோ பேச்சு பேசுவாங்க. அதெல்லாம் எங்க அப்பா தாங்கவே மாட்டாரு.
புரியுது தமிழ்செல்வி, அதுக்காக நீ அழுதுகிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? சரி, ஏதாவது சாப்பிட்றியா? நான் போய் சாப்பாடு கொண்டு வரவா?
இல்ல, எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம்.
தமிழ்செல்வி, கண்டிப்பா சீக்கிரம் உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் நான் உன் கூட சேர்த்து வைப்பேன். இது சத்தியம், இது உண்மை, என்ன நம்பு.
எங்க அப்பா ரொம்ப கோவக்காரு. அவர் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாரு. என்ன புள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இனிமே என் மூஞ்சிலே முழிக்க மாட்டாரு, எனக்கு தெரியும்.
அப்படிலாம் கிடையாது தமிழ்செல்வி. இப்போ பாரு, எங்க அப்பா தான் என் மேல கோவமா விட்டுட்டு இருந்தாரு. ஆனா இந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள ஒரு அளவுக்கு சமாதானம் ஆயிருக்காருல. எல்லாம் இப்போ காலப்போக்குல சரியாயிடும். சரியா? இல்லைன்னா நான் சேர்த்து வைப்பேன். கண்டிப்பா உங்க அப்பா அம்மாவோட உன்னை சேர்த்து வைப்பேன். நீ வா, வந்து சாப்பிடு ஒரு வாய்.
இல்ல, தயவு செஞ்சு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. எனக்கு எதுவும் வேணாம். என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
தமிழ்செல்வி, இனிமே இதுவும் உங்க வீடு தான், புரிஞ்சுக்கோ. நீ இங்க உரிமையா இருக்கலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்லை. சரியா? உனக்கு என்ன தோணுதோ பண்ணலாம். நீ உங்க அம்மா அப்பா பார்க்கணுமா சொல்லு, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
ஐயோ ஐயோ, எனக்கு எதுவும் வேணாம். என்னை விடுங்க, என்னை விடுங்க. நான் தனியா இருக்கணும். கொஞ்சம் வெளியே போங்க.
சரி தமிழ்செல்வி, நான் உன்னை என்னைக்குமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா பேசு. உனக்கு என்ன வேணாலும் தைரியமா என்கிட்ட கேளு. நான் வெளியே போறேன்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன்.
என்னது இது, வயிறு முழுக்க சாப்பிட்டதுனால செமிக்கவே மாட்டுதே. எம்புட்டு தூரம் நடக்கிறது? ஆனா சும்மா சொல்லக்கூடாது, நெட்டச்சி நல்லா தான் குழம்பு வச்சிருந்தா. ஆனா அதை நம்ம அடிக்கடி சொன்னோம் தலகணம் பிடிச்சி ஆடுவா. சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, சுமாரா இருக்குன்னு தான் சொல்லணும். எந்த மாமியாரும் மருமக செய்யறது சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாளுக, சொல்ல மாட்டோமே. அப்படி சொன்னாதான் உங்களுக்கு தலகணம் வந்துரும்ல. சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம். ஒரு ரெண்டு நட நடப்போம். தூக்கம் வேற கண்ணை கட்டுது, போய் செத்த சாஞ்சிருவோம்.
அடியே மருமகளே, மருமகளே, இங்க வாடி சத்த.
என்னத்தை சொல்லுங்க தே.
அடியே, இந்த மீன் தொட்டில மீன்லாம் இருந்துச்சே, அதெல்லாம் எங்கடி காணோம்? வெறும் தொட்டியா இருக்கு.
ஓஹோ, அதுவா? அதெல்லாம் பத்திரமா இருக்கு.
அடியே, என்னடி சொல்ற? பத்திரமா இருக்குன்னா என்ன? ஓஹோ, மீன் தொட்டி கழுவுறதுக்காக வேற எங்கேயாவது மாத்தி வச்சிருக்கியோ?
இல்லத்தே இல்ல, அதெல்லாம் உங்க வயித்துக்குள்ள பத்திரமா இருக்கு.
அடியே நெட்டக்குக்கு, என்னடி சொல்ற? ஒன்னும் புரிய மாட்டுது. மீன் எங்கன்னு கேட்டா என்னென்னமோ உளறிட்டு இருக்க. இங்க இருந்து மீன் எங்கடி?
அத்தே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வலிச்சு வலிச்சு நக்குனீங்களே தட்டை, அந்த மீன் தான் இந்த மீன்.
அடியே நெட்டக்குக்கி, என்னடி சொல்ற?
பின்னென்னத்தை, கூப்பிட்டு திடுதிடுப்புன்னு மீன் குழம்பு வைக்க சொல்றீங்க. நான் மீனுக்கு எங்க கடலுக்கா போக முடியும்? பார்த்தேன், இந்த மீன்லாம் சும்மா தானே இருந்துச்சு. நீங்களும் ஆசையா மீன் குழம்பு கேட்டீங்க. அப்புறம் என்ன செய்யறது, எடுத்து மீன் குழம்பு வச்சுப்புட்டேன்.
அடியாத்தே, அப்ப நான் தின்னது இந்த தொட்டியில இருந்த மீன் குழம்பாடி?
ஆமா தே, ஆமா. அதை தான் நீங்க வலிச்சு வலிச்சு நக்கி அம்புட்டு ருசியா இருக்குன்னு சொன்னீங்க. எப்படி தே ஐடியா? நீங்க கேட்ட உடனே மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ண இந்த ரீல்ஸ் ரீட்டா.
அடியே நாசமா போறவளே, அந்த மீன் போட்டையா குழம்பு வச்ச? அதான் ஒரு மாதிரியா இருக்காடி.
அத்தே, என்னத்த மீன்ல வித்தியாசம்? கடல் மீனும் சாப்பிடுறீங்க, ஆத்து மீனும் சாப்பிடுறீங்க, குளத்து மீனும் சாப்பிடுறீங்க. இது புதுசா தொட்டி மீன், சாப்பிட்டு தான் பாருங்க.
அடியே நெட்ட கொக்கி, உன்கிட்ட மீன் குழம்பு கேட்டதுக்கு இருக்கிற வீட்டில் வளர்த்த மீனையே கொன்னுட்டியே. நாளைக்கு கறி கறி கேட்டா பக்கத்துல இருக்க நாய் எதுவும் வெட்டி சமைச்சு கொடுத்தாலும் கொடுப்படி. அடி ஆத்தி, உன்னை நம்பவே கூடாது. கருமம் கருமம். ஐயோ ஐயோ.
அடியே மொட்டச்சி, 2 மினிட்ஸ்ல மீன் குழம்பு கேட்டில, இப்ப எப்படி இருக்கு? நல்லா போய் வாந்தி எடு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னது சுனில் ஃபோன் பண்றான், என்னன்னு கேட்போம். ஹலோ, சொல்லுடா சுனில்.
டேய் புது மாப்பிள்ள, எப்படிடா இருக்க?
அட நீ வேற சுனில், போடா.
என்னடா மாப்பிள்ள புது மாப்பிள்ளையா இருக்க, வீட்டில் வேற ஏத்துக்கிட்டாங்க, இதுக்கு மேல என்னடா வேணும்? அதுவும் உனக்கு மனசுக்கு பிடிச்ச புள்ளையே கல்யாணம் பண்ணியிருக்க.
அட ஏன்டா சுனில் நீ வேற, வீட்டுல ஏத்துக்கிட்டாலும் நிம்மதி இல்ல. தமிழ் செல்வி வேற அழுதுகிட்டே இருக்கா. என்ன செய்யறதுனே தெரியல. அவளுக்கு எப்படி எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
டேய் பாண்டி, தமிழ் செல்வி நீயும் உயிருக்கு உயிரா காதலிச்சிங்க, இப்ப இப்படி சொல்றீங்களேடா.
சுனில், அதை நீ தான் சொல்ற. என்னால ஏத்துக்கவும் முடியல, அது ஞாபகப்படுத்தவும் முடியல. ஆனாலும் எனக்கு தமிழ் செல்வியை பிடிக்கும். பாவம் அவ அவங்க அம்மா அப்பா நினைச்சு அழுதுகிட்டே தான் இருக்காடா. என்ன சொல்றதுனே தெரியல சுனில்.
டேய், அந்த புள்ள உன் கல்யாணத்துக்கு தாலி கொண்டு வந்துச்சு, அந்த பிள்ளைக்கே பிடிச்சி தாலி கட்டிட்ட நீ. அப்போ எப்படிடா அந்த பிள்ளைக்கு மனசு இருக்கும் சொல்லு? அவங்க வீட்டு நினப்பு இருக்குமா இருக்காதா?
அதெல்லாம் புரியுது சுனிலு. நான் அவளை ஒன்றும் கஷ்டப்படுத்தல. அவ அழுவாம இருந்தா சரி, சாப்பிட்டா சரி, சந்தோஷமா இருந்தா போதும்.
அட விடுறா விடுறா, போ போ சரியாயிடும். அந்த பிள்ளையும் என்ன சின்ன பிள்ளை தானே, எல்லாம் சரியாயிடும். நீ அதுக்குன்னு அந்த பிள்ளைய பேசாம விட்டுறாத. அந்த பிள்ளைக்கு ஆறுதலா நீ தான் இருக்கணும் சொல்லிட்டேன்.
நானும் அதான்டா சொல்றேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன். ஆனா அவ ஒரு மாதிரியாவே இருக்கா.
டேய் பாண்டி, நீ ஒன்றும் கஷ்டப்படாத, எல்லாம் சரியாயிடும் சரியா? நீ அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்க, அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடு. இன்னொன்று என்னன்னா உங்கள் வீட்டோட பழக விடு. முக்கியமாக அந்த ஜோதிட்டு இருந்து காப்பாத்துடா. அவ கொஞ்சம் வில்லி தான், இப்போ எதுவும் நடிக்கிறாளா என்னன்னு தெரியல, நல்லவ மாதிரி.
இல்ல சுனிலு, ஜோதி நல்ல பிள்ளை தான், நல்லதெல்லாம் செய்யறா. எங்களை சேர்த்து வச்சதே ஜோதி தான் இந்த வீட்டுக்குள்ள, தெரியுமா?
என்னமோ பாண்டி நீ சொல்ற அது உண்மையானதான், எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அந்த ஜோதியை நம்ப முடியாது, எதுக்கு உஷாரா இருந்துக்கோ, தமிழை பார்த்துக்க.
ஆ சரிடா சுனிலு.
அப்புறம் இன்னைக்கு நைட்டு.
அட நீ வேறடா, நானே இருக்கிற டென்ஷன்ல அவளே என்னை வெளியே போன்னு சொல்லிட்டா. நீ வேற. ஃபர்ஸ்ட் அவ என்னை நல்லா புரிஞ்சுக்கணும்டா. நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
டே பாண்டி, நடந்தது நடந்துருச்சு, உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்க அப்படிதான் சொல்லுவேன். சரி வச்சிடுறேன், ஏதாவதுனா ஃபோன் பண்ணு.
ஆ சரிடா சுனிலு. இந்த சுனில் பையன் வேற நேரங்காலம் தெரியாம என்னென்னமோ பேசுறான். முதல்ல தமிழ் செல்வி எப்படி சமாதானம் பண்றதுன்னு பாப்போம்.
ஏய் இசை, ஏண்டி கொல்லையில உட்காந்து அழுதுட்டு இருக்க?
வின்சி அக்கா, வின்சி அக்கா, எனக்கு எங்க அக்காவை பார்க்கணும்.
ஏய் இசை, அழாத அழாத, தமிழை பார்க்கணுமா உனக்கு?
ஆமா வின்சி அக்கா, இப்ப நான் மட்டும் தனியா இருக்கேன். எங்க அக்கா என்னை விட்டு போயிடுச்சு. எங்க வீட்லயும் எங்க அக்கா கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி இருக்கோ என்னவோன்னு எனக்கு தெரியல வின்சி அக்கா.
ஏய் அக்கானா கல்யாணம் ஆகி போதாண்டி செய்வாங்க, அதுக்கு போய் அழுலாமா? நீயும் நாளைக்கு பெரிய பிள்ளை இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போக தான் போற. இது எல்லாமே பொண்ணுங்களுக்கு சகஜம்தாண்டி.
அது சரிக்கா, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. எங்க அக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப பேசவும் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு கல்யாணம் ஆனதுல எனக்கு சந்தோஷம் தான். அந்த பாண்டி அண்ணன் நல்ல அண்ணன் தான், அக்காக்கு பிடிச்ச அண்ணன் தான். ஆனாலும் என்னால பேச முடியலையே.
அம்பிட்டு தானடி இசை, இதுக்கு போய் கவலைப்படலாமா? நீ சும்மா இரு சரியா? நான் ஒரு சமயம் பார்த்து உங்கள் அக்காவையும் ஒன்னையும் பேச வைக்கிறேன் சரியா?
வின்சி அக்கா, நிஜமாவா? நிஜமாவா? கண்டிப்பா நான் பேசணுக்கா. இல்ல அக்கா நல்லா இருக்கான்னு தெரிஞ்சா கூட போதும்க்கா. எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்கக்கா, எனக்கு அது போதும்.
சரிடி இசை, நீ கவலைப்படாத, உங்கள் அக்கா நல்லா இருப்பா சரியா? சீக்கிரம் உங்கள் அக்காவை பார்க்கலாம், நீ உள்ள போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? சரி, இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு என்ன மீன் குழம்பு சாப்பிட்டாள்? மறுபடியும் கேட்கிறேன், பொன்வண்டு எந்த மீன் குழம்பு சாப்பிட்டாள்? வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா சரியான பதிலை அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்டா வரலாம். தயவு செஞ்சு பதிலோட சேர்த்து உங்க பேரையும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ரெட் ஆட்டின்னு போட்டு விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நிஜமாவே பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச ஒரு 5 பேத்துக்காவது ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், லவ் you friends.